Can you please explain what is the meaning of T N E A counseling process? Uh, for example, uncle, what is the choice filling process and how can I apply for T N E A counseling என்று எழுதியிருக்கிறார். அருமையான பிள்ளைகளை, நீங்கள் பத்தாவது வகுப்பிற்காகவும் பன்னிரெண்டாவது வகுப்பிற்காகவும் இப்போது நீங்கள் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். படித்துக் கொண்டிருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், சிறப்பாக நீங்கள் தேர்வினை எழுத வேண்டும். இந்த கேள்வி பிளஸ் டூ முடித்த பிறகு வரக்கூடிய கேள்வி. அதனால் பிளஸ் டூ முடித்த பிறகு நீங்கள் இது என்ன செய்ய வேண்டும் என்பதற்காக அண்ணா யூனிவர்சிட்டி ஒரு வெப்சைட் இருக்கிறது. அந்த வெப்சைட் உங்களுடைய தேர்வுகள் எல்லாம் முடிந்த பிறகுதான் அதனை ஓப்பன் செய்வார்கள். W W W dot T N E A dot O R G dot in. T N E A என்பது தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ். இதற்காக உள்ள அந்த போர்ட்டலில் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். எல்லாமே ஆன்லைன் ப்ராசஸ் என்ற காரணத்தால் அது மிகவும் எளிதாக இருக்கும். இவர்கள் கேட்டிருக்கின்ற கேள்வி, இந்த சாய்ஸை ஃபில்அப் பண்ணுவது எப்படி, எந்த கல்லூரி என்று எப்போது ஃபில்அப் பண்ண வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். ப்ளஸ் டூ தேர்வுகளெல்லாம் முடிந்த பிறகு அதனுடைய தேர்ச்சி விகிதங்கள், மதிப்பெண்கள் எல்லாம் வந்த பிறகு இவற்றை நீங்கள் போர்ட்டலிலே சென்று ஃபில்அப் பண்ண வேண்டும். அப்படி ஃபில்அப் பண்ணும்போது உங்களுடைய பெயர், உங்களுடைய காரியங்கள், உங்களுடைய அட்ரஸஸ் எல்லாவற்றையும் சரியாக செய்துவிட்டு நீங்கள் பெற்ற மதிப்பெண்கள் டீட்டெயில்ஸ் அங்கே சொல்ல வேண்டும். அதோடு சேர்ந்து அந்த மதிப்பெண்களுக்கான சான்றிதழை ஸ்கேன் பண்ணி நீங்கள் அனுப்ப வேண்டும். நீங்கள் இதற்கு முன்பு படித்த பள்ளியினுடைய டிசி, டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட், அதனை ஸ்கேன் பண்ணி அனுப்ப வேண்டும். இவற்றோடு சேர்ந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்டிருந்தால் அதை ஸ்கேன் பண்ணி நீங்கள் அனுப்ப வேண்டும். ஒருவேளை எஃப்ஜி என்று சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டாக இருந்தால் அவற்றை நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் அனுப்ப வேண்டும். செவன் பாயிண்ட் ஃபைவ் கேட்டகரியில் நீங்கள் வருகிறீர்கள் என்று சொன்னால் அதையும் நீங்கள் குறிப்பிட வேண்டும். இவை மட்டுமல்ல, அவர்கள் கேட்டிருக்கின்ற கேள்வி, இந்த சாய்ஸ் ஃபில்லிங்கை எப்படி பண்ணுவது, எந்த கல்லூரியில் சேர வேண்டும், என்ன கோர்ஸ் எடுக்க வேண்டும் என்பதை எப்போது நாங்கள் சொல்ல வேண்டும் என்று அழகாக கேட்டிருக்கிறார்கள். அருமையான மாணவ செல்வங்களே, நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் அனுப்பிவிட வேண்டும். அங்கே பெரிய வெரிஃபிகேஷன் நடைபெறும். அந்த வெரிஃபிகேஷன் நடைபெற்று அண்ணா பல்கலைக்கழகத்திலே அந்த சாஃப்ட்வேர் சிஸ்டத்தின் மூலமாக மிக அழகாக அந்த ரேங்கிங் பண்ணப்படும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பள்ளிகளுடைய மாணவர்கள் ரேங்கிங் அடிப்படையிலே அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அந்த ரேங்கிங் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகுதான் முதல் நாள் இவர்கள் எல்லோரும் வர வேண்டும், இரண்டாம் நாள் இவர்கள் எல்லோரும் வர வேண்டும், மூன்றாம் நாள் இவர்கள் எல்லோரும் வர வேண்டும் என்று சொல்லி நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். அப்படி என்று சொன்னால் முதல் நாள் கவுன்சிலிங்க்கு செல்லுகின்ற மாணவர்கள் எந்த கல்லூரி, என்ன கோர்ஸ் என்பதை அவர்கள் தேர்ந்தெடுத்து விடுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் top two hundred of top two hundred, one ninety nine point five, one ninety nine point two five இந்த மதிப்பெண்களை எடுத்த மாணவர்கள் நிச்சயமாக உயர்ந்த கல்லூரி, உயர்ந்த கோர்ஸ் இவற்றை அவர்கள் சூஸ் பண்ணுவார்கள், அதை எழுதி அனுப்புவார்கள், அதை ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுவார்கள் இந்த வெப்சைட்டிலே.
அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அன்று இரவிலே என்னென்ன கல்லூரிகளிலெல்லாம் வேக்கன்சி இருக்கிறது என்பதை அந்த ஆன்லைன்லேயே அந்த வெப்சைட்டில் நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி வெப்சைட்டிலே நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அந்த வெப்சைட் தான் T N E A website. மாணவ செல்வங்களை, அன்று அப்படி என்றால் இந்த கல்லூரியில் இத்தனை சீட்டுகள் குறைந்திருக்கிறது, இந்த கல்லூரியில் இத்தனை சீட்டுகள் குறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்ல அடுத்த நாள் அன்று இரவே நீங்கள் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம். இப்போதே நாம் பண்ண முடியாது. அந்த ஆன்லைனில் நீங்கள் அந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் நடைபெற்று கொண்டிருக்கின்ற அந்த காலகட்டத்தில் தான் எங்கே வேக்கன்சி இருக்கிறது என்பது இரவு நேரத்தில் நீங்கள் பார்த்தால் தெரியும். உடனே நீங்கள் ஃபில்லப் பண்ணினால் அடுத்த நாள் கவுன்சிலிங்க்கு நீங்கள் சென்று உங்களுக்கு வேண்டிய பிரான்ச்சை எடுத்துக்கொள்ளலாம். அருமையான மாணவ செல்வங்களை, நீங்கள் எத்தனை கல்லூரி என்றாலும் சாய்ஸ் ஃபில்லிங்கில் போடலாம், எத்தனை கோர்சஸ் என்றாலும் நீங்கள் போடலாம். எனக்கு ஃபர்ஸ்ட்ல ஏஐடிஎஸ் வேண்டும் போடுங்க, எனக்கு ஏஐ எம்எல் வேண்டும், மெஷின் லேர்னிங் வேண்டும் போடுங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் வேண்டும் போடுங்க, எனக்கு ஐடி வேண்டும், எனக்கு ட்ரிபிள் இ வேண்டும், எனக்கு இசிஇ வேண்டும் போடுங்க. அதை பற்றி எது உங்களுக்கு டாப் ப்ரையாரிட்டியோ அதை ஃபர்ஸ்டில் போட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எதை எது எனக்கு டாப் ப்ரையாரிட்டி இந்த காலேஜ் லிஸ்ட் அதை நீங்கள் போட வேண்டும். அதற்கு முந்தின நாள் என்னென்ன கல்லூரிகளில் வேக்கன்சி இருக்கிறது, என்னென்ன கோர்ஸ் வேக்கன்சி இருக்கிறது என்பதை நீங்கள் தயவு செய்து பார்த்து நீங்கள் அதனை ஃபில்லப் பண்ண வேண்டும்.